தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனிக்கட்சி ஆரம்பித்து பாஜகவை மிரட்டுகிறார் பாஜக மூத்த தலைவர். தனி கட்சி ஆரம்பித்து பாஜகவை மிரட்டுகிறார் பாஜக மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாஜகவின் மூத்த தலைவர் யஸ்வந்த் சின்ஹா. பாஜகவின் மூத்த தலைவர் யஸ்வந்த் சின்ஹா இவர் பீகார் மாநிலத்தை சார்ந்தவர். 1937ஆம் ஆண்டு பிறந்தார். இவருக்கு தற்பொழுது வயது 88 வயதாகிறது. இவர் IAS அதிகாரி ஆவார். UPSC தேர்வு எழுதி IAS அதிகாரியாக பீகார் மாநிலத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டார். அவர் பீகார் மாநிலத்தின் தலைமைச் செயலாளராக பதவி வகித்தார். ஜெர்மனியில் இந்திய தூதரகத்தின் முதன்மை செயலாளராக பதவி வகித்துள்ளார். 1984ஆம் ஆண்டு ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களுடைய இயக்கத்தின் ஈர்ப்பு காரணமாக தன்னுடைய IAS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த இயக்கத்தில் சேர்ந்து பணியாற்றினார். 1988இல் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 1989இல் ஜனதாதளம் உருவான பொழுது அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். VP Singh பிரதமர் பதவியேற்ற பொழுது அமைச்சரவையில் இவர் சேர்க்கப்பட்டார். பதவி பிரமாணம் எடுத்த பொழுது இவருக்கு கேபினட் அமைச்சர் பதவி வழங்கப்படாமல் இணை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. உடனடியாக பதவி பிரமாண நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு சென்றார். சந்திரசேகர் அமைச்சரவையில் இவர் நிதியமைச்சராக இருந்தார். பாரதிய ஜனதா கட்சி உருவான பொழுது அந்த கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளராக இருந்தார். வாஜ்பாய் அரசாங்கத்தில் நிதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். நரேந்திர மோடி பாஜகவின் ஆளுமையாக வந்த பின்பு இவர் பாஜகவிலிருந்து விலகினார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். நடைபெற்று முடிந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவர் தற்பொழுது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயரில் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளார். அடல் விசார் மஞ்ச் என்ற பெயரில் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து பாஜகவை மிரட்டுகிறார். வருகிற ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகிறார். பீகார் மாநிலத்திலும் கால் பதித்துள்ளார். ஆகவே பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜகவுக்கு தலைவலியாக யஸ்வந்த் சின்ஹா உருவாகியுள்ளார். அடல் விசார் மஞ்ச் பாஜகவின் வாக்குகளை பிரிக்கும் என்பதில் மாற்றமில்லை. பாஜக தோல்விக்கு யஸ்வந்த் சின்ஹா விதை போடுகிறார் என்று சொல்லலாம்.